அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற புதுசாக ரிலீஸ் பண்ண அந்த ஜிஎஸ் உடைய சிலபஸ்ல ஆறாவது யூனிட் தான் இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்த யூனிட் எயிட்ல கொடுத்திருந்தது, கரெக்டா? ஸோ இந்த ஆறாவது யூனிட்ல என்ன படிக்கணும், ஸ்கூல் புக்ல அது எங்க கவர் ஆகுது அப்படிங்கிற அந்த ஒரு பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம், கரெக்டா? ஏன்னா நமக்கு ஜிஎஸ்லயே அதிகமான கேள்விகள் எந்தெந்த யூனிட்ல இருந்து இடம்பெறும் அப்படின்னா யூனிட் சிக்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் ஃபைவ், அதுக்கப்புறம் யூனிட் ஃபோர். ஸோ இந்த ஆர்டர்ல தான் வரும். அதாவது ஆறாவது யூனிட்ல ஒரு இருபது கொஸ்டின் வரும், அஞ்சாவது யூனிட்ல ஒரு இருபது கொஸ்டின், பாலிட்டியிலிருந்து பதினஞ்சு கொஸ்டின், இதுதான் மேஜர். அதுக்கப்புறம் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி, அது ரெண்டு சேர்த்து நமக்கு ஒரு பத்து கொஸ்டின், அதுக்கப்புறம் சயின்ஸ் அஞ்சு கொஸ்டின், ஜாகிரபி அஞ்சு கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி தான் எழுபத்தஞ்சு கேள்விகளை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த யூனிட் சிக்ஸ் இப்போ இருக்கிற சிலபஸ்ல பாத்தீங்கன்னா ஜிஎஸ்ல ஆறாவது யூனிட்டாக இதை கொடுத்துருப்பாங்க. இது குரூப் டூ உடைய சிலபஸ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சமா பாத்தீங்கன்னா கூடுதலாக சில ஆட் பண்ணியிருப்பாங்க. நான் அதையுமே சேர்த்து தான் அதில் வேர் டு ஸ்டடியில கொடுத்துருக்கேன். ஓகேவா? இங்க பாருங்க, இது வந்து ஆனா குரூப் ஃபோர் உடைய சிலபஸ் தான். ஆனா குரூப் டூக்கும் சேர்த்து தான் நான் கீழே இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத. இதுல tamilnadu டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதுல இருந்து இருபது கேள்விகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆறாவது யூனிட்ல இருந்து, சரிங்களா? ஸோ யூனிட் சிக்ஸ் இதுல இருந்து எத்தனை கேள்விகள் இடம்பெறும்? இருபது கேள்விகள். அதாவது மொத்தமாக இருக்க போற எழுபத்தி ஐந்துல இருபது கேள்விகள் இந்த யூனிட்ல இருந்தா வரும். இந்த யூனிட் புதுசான்னு கேட்டா அப்படி இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ்ல எட்டாவது யூனிட்ல இருந்த அந்த விஷயத்தை அப்படியே எடுத்து இங்க வச்சிருப்பாங்க. ஓகேவா? சரி, இதுல நம்ம ஃபர்ஸ்ட் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கிளியரா சொல்றேன். இங்க பாக்குறீங்கல்ல, இது ஃபுல்லாவே இந்த யூனிட் சிக்ஸ்ல வரக்கூடிய சிலபஸ். இதுல நமக்கு புக்ல அதிகமா இருக்கிறது, அதிகமான கேள்விகள் இடம்பெறக்கூடியது அப்படின்னு எதை பாத்தீங்கன்னா இங்க ஆரம்பிக்குது பாத்தீங்களா, விடுதலை போராட்டத்தில் tamilnadu டின் பங்கு, இது ஒண்ணு. ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, இது ஒண்ணு. விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இது பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் tamilnadu டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, பகுத்தறிவுவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள். அதாவது இந்த விடுதலை போராட்டம்னு ஆரம்பிக்குதா, இதுல இருந்து இந்த இந்த சிலபஸ் முடிகிற வரைக்கும், சரிங்களா? இதுதான் அதிகமான கேள்விகள் இதுக்கு முன்னாடி இந்த யூனிட்ல இருந்து கேட்கப்பட்டது. எதனால இதுல இருந்து அதிகமா கேட்பாங்கன்னா, இதுக்கு தான் நமக்கு புக் சோர்ஸ் அதிகமா இருக்கு நமக்கு ஸ்கூல் புக்ல. இது வந்து உங்களுக்கு டேட்டாஸ் எதுவுமே மாறாது, இதுதான் அதிகமான கேள்விகள் கேட்கிறாங்க. ஓகேவா? சரி, அதுக்கு அடுத்தது இதுல எதை படிக்கணும்? இந்த யூனிட்ல இந்த யூனிட்டை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் லெட்டர்ல இருந்து படிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற இந்த விடுதலை போராட்டம் இருக்குல்ல, இதுலதான் அதிகமான கொஸ்டின்ஸ் அவங்க இது வரைக்கும் கேட்கறாங்க. இன்னொன்னு இதுக்கு தான் நம்ம ஸ்கூல் புக்லயும் நிறைய சோர்சஸ் கிடைக்கும். சரிங்களா? இதுல இருந்தா நிறைய கேட்கறாங்க. சரி, அடுத்தது பாருங்களேன், தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, அதுக்கப்புறம் திருக்குறள். திருக்குறள் இங்க ஆரம்பிச்சு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். சரிங்களா? தத்துவ கோட்பாடுகள் இது வரைக்கும் திருக்குறள் தான். திருக்குறள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை எப்படி நீங்க பார்க்கலாம் அப்படின்னா ரெண்டு விதமா பார்க்கலாம் இந்த யூனிட்டை. ஒண்ணு, இந்த இடத்துல இருந்து விடுதலை போராட்டம்னா இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க முடியுதுல, இது வரைக்கும் ஒன்னாவும், இது இல்லாம பேலன்ஸ் ஸ்டார்டிங்ல இருந்து இந்த திருக்குறள் முடியுதுல இது வரைக்கும் ஒன்னாவும், ரெண்டா பிரிச்சு இந்த யூனிட்டை நீங்க பார்க்கலாம். இந்த ரெண்டா பிரிச்சு பார்க்கிற அந்த ஆங்கிள் இந்த ரெண்டாவதா இருக்கிற இந்த இடத்துலதான் இந்த இடத்துலதான் அதிகமான கேள்விகள் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய யூனிட்ல எல்லாம் இடம் பெற்றிருக்கு. கண்டிப்பாக இதுக்கு அப்புறம் வரக்கூடிய இதோடைய தேர்வுகளிலும் இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இருந்து இப்ப இருபது கேள்விகள் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து மெஜாரிட்டி கொஸ்டின் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு காரணமும் என்ன அப்படின்னா இதுதான் நம்ம பள்ளி புத்தகத்துல நிறைய இடங்கள் இருக்கும். இன்னொன்னு இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா இது நம்மளோட ஸ்ட்ரகிள் சம்பந்தப்பட்டதா இருக்கும், விடுதலை போராட்டம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இதுதான் இருக்கும். அதனால அதுல இருந்து தான் கேள்விகளும் எப்பொழுதுமே அதிகமாக இடம்பெறும். இப்போ இந்த இடத்துல இருந்து ஏன் கேள்விகள் எப்பொழுதுமே இதுக்கு முன்னாடி கம்மியாக இடம்பெற்றுச்சு அப்படின்னா இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான சோர்ஸ் உங்களுக்கு புக்கில் மட்டுமே கிடைக்காது. இப்போ தமிழ் சமுதாய வரலாறா இருக்கட்டும், தொல்லியல் கண்டுபிடிப்புகளா இருக்கட்டும். இப்போ இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் சிக்ஸ்த் புக்லயும் லெவன்த் புக்லயும் ஒரு லெசன் வரும் தான். ஆனாலும் அதெல்லாம் ஓல்டு டேட்டாவா இருக்கும். தொல்லியல் கண்டுபிடிப்புகளை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி கொஸ்டின் கேட்கறாங்கன்னா, இப்போ கரண்ட்ல எங்கெங்க அகழாய்வு நடந்துகிட்டு இருக்கு, எத்தனாவது கட்ட அகழாய்வு கரண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கீழடியா இருக்கட்டும், ஆஹ் இது மாதிரி ஒவ்வொரு இடமும் கங்கை கொண்ட சோழபுரமா இருக்கட்டும், ஆஹ் அரிக்கமேடா இருக்கட்டும், இந்த மாதிரி இப்ப இருக்கிற இடத்துல எங்க எத்தனாவது கட்ட அகழாய்வு நடக்குது, அந்த அகழாய்வுல என்னெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, இந்த மாதிரி தற்போதைய நிகழ்வுடன் ஒத்து போய் தான் இந்த சிலபஸ் எல்லாம் கவர் ஆகும். இப்ப தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லாம் பாத்தீங்கன்னா புக்கில் உங்களுக்கு ப்ராப்பரா படிக்க முடியாது. அதெல்லாம் நீங்க நீங்களா சோர்ஸை கலெக்ட் பண்ணி இப்ப எங்கெங்க நடந்துகிட்டு இருக்கு, அங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கரண்ட் அஃபேர்ஸோட ரிலேட் பண்ணி படிக்க வேண்டியது. இதுக்கெல்லாம் ப்ராப்பரான புக் சோர்ஸ் இதுதான்ப்பா, இதை படிச்சுட்டா முடிஞ்சிட்டுன்னு கிடையவே கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, சங்க காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறு மொத்தமா கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு லிமிட்டே இல்லை. அப்ப நீங்க இதை எவ்வளவு படிக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த டாபிக் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னா அதுக்கு ஒரு லெசனே கொடுத்துட்டாங்க. அது எங்க ஆரம்பிக்குது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முடியும். அந்த வருடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இந்த டாபிக்ல வரும். அப்ப நமக்கு தெரிஞ்சிருது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு பாத்தீங்கன்னா சங்க காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் எவ்வளவோ இலக்கிய வரலாறு இருக்கு. அப்ப எல்லாத்தையும் உட்காந்து படிக்க முடியுமா? இல்ல. ஏன்னா அதுக்கு சோர்ஸ் ப்ராப்பரா உங்களுக்கு சோர்ஸ் வந்து கிடைக்காது, எல்லாத்தையும் படிக்க முடியாது. ஏன்னா அவங்க கேள்விகளே வந்து ரொம்ப மினிமமான கேள்விகள் தான் அதுல இருந்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஏன் கேட்பாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியும் இதோட சோர்ஸ் ரொம்ப அதிகம். இந்த சங்க காலம் முதல் இக்காலம் வரையும் நம்ம கொடுத்துட்டோம், லிமிட்டே இல்லை. அதை உட்காந்து எல்லாரும் படிக்க முடியாது, எல்லாரும் ஏ டு அந்த இதெல்லாம் படிச்சு முடிக்க முடியாது. அப்ப அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதுல இருந்து கேள்விகள் கொஞ்சம் கம்மியா கேட்கறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்கு. சரிங்களா? இதுக்கெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பரான புக்கில் மட்டுமே சோர்ஸ் இருக்குப்பா, முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல, இதுக்கு ஒரு லிமிட்டே இல்லாம இருக்கு. ஓகேவா? சோ அடுத்தது பாருங்க, முழுக்க முழுக்க திருக்குறள் தான். திருக்குறள்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு புக்கில் இப்ப நம்ம பள்ளி புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த திருக்குறளை மட்டும் படிச்சா போதுமான்னு கேட்டா அப்படி கிடையவே கிடையாது. எப்பொழுதுமே சரி, திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜென்ரலா படிச்சு வச்சுக்கணும், வித்து பொருளோட படிச்சு வச்சுக்கணும். நீங்க அங்க கேட்கக்கூடிய திருக்குறள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு புக்குக்கு கேட்பாங்க தான், புக்குல சம்பந்தத்தோட. ஆனால் உங்களுக்கு திருக்குறளை இதை படிச்சுட்டா முடிஞ்சிட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா இருக்காது. திருக்குறள் வந்து ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். டெய்லியும் மினிமம் ஒரு பத்து திருக்குறள் இல்ல ஒரு அஞ்சு திருக்குறளை பொருளோட சேர்த்து படிச்சு வச்சுக்கோங்க. அதுல என்ன சொல்ல வந்திருக்காங்க, அது என்ன அதிகாரம், இது எல்லாத்தையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய பாரமாவும் தெரியாது. ஒரு அஞ்சு அஞ்சு படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அது மாதிரி நீங்க வந்து திருக்குறளை படிக்கிற பட்சத்துல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா மொத்தமா உட்காந்து நான் திருக்குறள் படிக்க போறேன் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல எதுல இருந்து கேட்பாங்கன்னே தெரியாது. இதுக்கெல்லாம் ப்ராப்பரா புக்கு மட்டுமே உண்டான்னு கேட்டா கிடையாது. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமுதாய வரலாறுல இருந்து திருக்குறள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ப்ராப்பரான புக் சோர்ஸ் மட்டுமே இருக்கான்னு கேட்டா நம்ம ஸ்கூல் புக்கு கிடையாது. நீங்க ஜென்ரலாவும் கரண்ட் அஃபேர்ஸோட ரிலேட் பண்ணி இப்ப இருக்கிற தொல்லியல் அகழாய்வு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் லிங்க் பண்ணி தான் படிக்கணும். அதனால இதுல இருந்து அதிகமான கேள்விகள் இந்த இருபது கேள்விகளை இடம்பெறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அப்படிதான் கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணமும் என்ன அப்படின்னா சோர்ஸ் தான். அதுக்கான சோர்ஸ் உங்களுக்கு ப்ராப்பரா எல்லாருக்குமே கிடைக்காது. சரி, ஓகே. அடுத்தது பாருங்களேன், இந்த விடுதலை போராட்டத்தில் tamilnadu டின் பங்குன்னு ஆரம்பிக்குது பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பள்ளி புத்தகத்துல லெசன் கிடைக்கும். இந்த விடுதலை போராட்டத்தின் tamilnadu டின் பங்கு பாத்தீங்கன்னா டென்த் புக்ல tamilnadu டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற பேர்ல ஒரு லெசன் கொடுத்திருப்பாங்க. அந்த லெசன் தான் இந்த லெசன்ல வரும், இந்த சிலபஸ்ல வரும். அப்ப அந்த லெசனை மட்டும் முடிச்சிட்டா போதுமா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த லெசன் தான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இங்க இருக்கக்கூடிய இந்த வார்த்தையுடைய சிலபஸ். அப்ப அவுட் சோர்ஸ் என்ன, எல்லாத்தையுமே நம்ம பள்ளி புத்தகத்துல படிச்சாலும் அது சம்பந்தப்பட்ட டேட்டா அவங்க வெளியில இருந்து கண்டிப்பா கேட்க தான் செய்வாங்க. அதையும் நம்ம கூடுதலாக படிச்சுக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ வந்து சென்னை வாசிகள் சங்கம் விடுதலை போராட்டத்தின் tamilnadu டின் பங்குங்கிற அந்த டாபிக்ல தான் வரும். ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த டென்த் புக்ல அந்த லெசன் எடுத்து பாத்தீங்கன்னா அப்ப சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டுச்சு. கஜ்லு லட்சுமி நரசு ஆரம்பிச்சாரு. அது ஒரு வணிகர்கள் சங்கமா இருந்துச்சு. இதெல்லாம் புக்ல இருக்கும். ஆனால் அது சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது ஒரு நாலு டேட்டா ஒரு மூணு டேட்டாவை கூடுதலாக நீங்க வெளியில இருந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு பேர் தான் அவுட் சோர்ஸ். இப்படிதான் நீங்க சேர்த்து வச்சு இதெல்லாம் படிச்சுக்கணும். அப்படி படிக்கிற பட்சத்துல இது உங்களுக்கு பெரிய இஷ்யூவா இருக்கு. அடுத்து பாருங்க, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், முழுக்க முழுக்க இந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, அதுக்கப்புறம் மைசூர் போர், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த பெருங்கலகம், இது மாதிரி இது ஐஎன்எம் யூனிட் எயிட் ரெண்டு இடத்துல, சாரி யூனிட் சிக்ஸ்ங்கிற ரெண்டு இடத்துலயுமே வரும். ஸோ இந்த டாபிக் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டென்த் புக்லையும் லெவன்த் புக்லையும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, நான் அதை தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிருக்கேன். இங்க இருக்கு பாருங்க, வேர் டு ஸ்டடி. இங்க வந்து தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், திருக்குறள், இது எல்லாமே எங்கெங்க வரும், எந்தெந்த பள்ளி புத்தகம், அதுல என்ன பாடம், அந்த பாடத்தோட நம்பர் என்ன, அது எல்லாமே இருக்கா?
அடுத்தது பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் tamilnadu டின் பங்குகள். ஓகேவா? விடுதலை போராட்டத்தில் tamilnadu டின் பங்குகள் ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் தான் இங்க இருக்கு பாருங்க, விடுதலை போராட்டத்தில் tamilnadu டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, விடுதலை போராட்டத்தில் tamilnadu டில் பெண்களின் பங்கு. இந்த மூணு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா எந்தெந்த பள்ளி புத்தகம் எந்தெந்த லெசன்ல வரும், அதாவது இதுல தமிழ் இன்க்ளூட் பண்ணி நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, பாரத ரத்னா எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களையும் நம்ம கொடுத்துருக்கோம், சட்டமேதை அம்பேத்கர் அவர்களையும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி தமிழ் புக்லையும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய தலைவர்களையும் சேர்த்து இதுல நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு ரொம்ப எளிமையாக எல்லாத்தையும் படிச்சு முடிச்ச ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்போ சிலபஸ்ல இருக்கக்கூடிய வார்த்தை இந்த பக்கம் இருக்கும், அது ஸ்கூல் புக்ல எந்த லெசன் எத்தனாவது லெசனாக என்ன பேர்ல அந்த லெசன் இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல ப்ராப்பரா இருக்கும். இதோடைய பிடிஎஃப் பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஆட் பண்ணி விட்டுறேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து தான் இருபது கேள்விகள் நமக்கு வரப்போகுது. ஓகேவா? ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே சிலபஸை பார்த்ததுக்கு அப்புறம் ஜிஎஸ்ல தான் ஒரு பெரிய ஒரு விஷயத்தையே மாத்திருக்காங்க. சரிங்களா? அதாவது மாற்றம்னா என்ன, எதுல இருந்து என்ன கேள்விகள் வரப்போகுது, எத்தனை எந்த யூனிட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நமக்கு பதில் தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா unit six, unit five, unit four இதை தான் நீங்க ஆர்டர்ல படிக்கணும். இருபது இருபது இதுல ஒரு பதினஞ்சு, பாலிட்டியில பதினஞ்சு, இருபது கொஸ்டின் யூனிட் சிக்ஸ், யூனிட் ஃபைவ்ல ஒரு இருபது கொஸ்டின். இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு கேள்விகள் எழுபத்தஞ்சுக்கு இடம்பெறும். இந்த மூணு யூனிட்டை நல்லா படிச்சிட்டாலே ஜிஎஸ்ல நம்ம கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத நீங்க நம்பிடலாம். ஸோ இதுல ரொம்ப முக்கியமானது இந்த யூனிட் சிக்ஸ் தான். இது எங்கெங்க கவர் ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன், இது இதோட நிக்க போறது இல்லை. இதை நீங்க படிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது இந்த யூனிட் சிக்ஸ் அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத நான் சிலபஸ்ல இருக்கிற அந்த ஆர்டர்ல நான் கிளாஸஸும் யூடியூப்லயே நான் எடுக்கிறேன். ஓகேவா? நம்ம யூடியூப்ல கிளாஸஸ் வந்து கொஞ்ச நாள் பிரேக் விட்டுட்டோம், எடுக்க முடியல, நிறைய காரணங்கள். பட் இதுக்கப்புறம் கண்டிப்பா இப்ப இருக்கிற சிலபஸ் அடிப்படையில நம்ம வழக்கம் போல சிலபஸை சூஸ் பண்ணி அதை ஒரு ஜேடி ரைடு மாதிரி நான் கிளாஸ் எடுக்கலாம், live எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல இருக்கேன். ஸோ அதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுல முக்கியமான இந்த டாபிக்ஸ் இப்ப இருக்கிற இந்த யூனிட் சிக்ஸ் யூனிட் ஃபைவ்லாம் இருக்குல்ல, மெஜாரிட்டி கொஸ்டின், அதுல இருந்து அப்புறம் தமிழ் தமிழும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ண போறோம். கண்டிப்பா யூடியூப்ல இதுக்கப்புறம் உங்களுக்கு கிளாஸஸ் திரும்ப நம்ம வர ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அட்மிஷன் பேட்சோட அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? இன்னைக்கு காலையில ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதிகபட்சமா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் அட்மிஷன் இருக்கும். நான் அதனாலதான் கொஞ்சம் முன்னாடியில இருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணோம். ஜனவரி ஆறாம் தேதி அட்மிஷன் ஸ்டார்ட், கிளாஸே ஸ்டார்ட் ஆயிடும். First class open to all தான். ஸோ எல்லாருமே கிளாஸை பாருங்க. உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது சந்தேகம் இருந்தா கிளாஸை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிகிற அந்த ஒரு நாள் வரைக்கும் தான் அட்மிஷன் இருக்கும். அன்னையோட அட்மிஷன் க்ளோஸ் ஆயிடும். ஓகேவா? ஸோ ஜனவரி ஆறாம் தேதியோட அட்மிஷன் க்ளோஸ் ஆகும். ஸோ அது வரைக்கும் தான் டைம் இருக்கு. இன்னொரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் இருக்கும், ஒரு அதிகபட்சமா இருபது நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால ஜாயின் பண்ற கொஞ்சம் முன்னாடியே ஜாயின் பண்ணிருங்க. கடைசி நேரத்துல நம்ம அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டா நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஒருவேளை இருக்கு, அதனால சொல்றேன். ஆனா கண்டிப்பா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் அட்மிஷன் இருக்கும். ஓகேவா? அதுக்கு மேல கண்டிப்பா இருக்காது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. யாராவது விருப்பம் இருக்கிறவங்க சேர்ந்துக்கோங்க. இல்ல யூடியூப்ல படிக்கிறவங்க நீங்க யூடியூப்லயே பாருங்க. நான் யூடியூப்ல கிளாஸஸ் எடுப்பேன், நீங்க அதிலே பார்த்து உங்களுக்கான நோட்ஸஸ் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோல அடுத்த ஒரு சிலபஸோட டீகோடிங்கோட நம்ம வேர் டு ஸ்டடி பார்க்கலாம். நன்றி.